இந்த வீடியோத்தோட நோக்கம் என்னென்னா வந்து, சாரி ஐயோ சரி ஃபஸ்ட்லேருந்து போகிறேன். ஸோ இந்த வீடியோ எடுக்கிறதோட நோக்கம் என்னென்னா வந்து, இப்போ வந்து வாசிப்பு பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்போ மொபைலு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அந்த மாதிரி ஒரு இதில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போதைக்கு இப்போ உள்ள சின்ன பசங்களுக்கு வந்து அவங்க கதை சொல்ல வைக்கிறது மூலியமாக அவங்களுக்கு வந்து புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்கலாம். இப்போ நம்ம கதை சொல்லுங்கன்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை படிச்சாகணும், இல்லை வீட்டில் ஏதாச்சும் வந்து அதை பற்றி கேட்டாகணும். அவங்க கண்டிப்பாக அவங்களும் போய் ஒரு புத்தகத்தை படிக்க தான் போகிறாங்க. அப்படின்றக்கப்ப கதைகள் மூலியமாக வந்து இந்த சின்ன பசங்களுக்கு வந்து புத்தகத்தை கொண்டு போகலாம். அந்த புத்தகம் படிக்கிறது மூலயமா நாளைக்கு அந்த பசங்க வந்து இங்கே எது நல்லது கெட்டது, சமுதாயம், மனிதர்கள், அரசியல் எல்லாமே வந்து புரிஞ்சுப்பாங்க. அது இந்த சமுதாயத்துக்கு எப்போவுமே நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் ரெடி பண்ணுறோம். அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த பையனை கூப்பிட்டு கதை சொல்லலாம், அந்த கதையிலேருந்து அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்றத சொல்லலாம் அப்படின்றதான் ஒரு பிளானு. ஸோ இதில் வந்து ஏதாச்சும் நிறக்குறை இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள், அதை திருத்திக்கலாம். அது மாதிரி இந்த வீடியோ பண்ணுறதுல வந்து எல்லா நிறக்குறை எல்லாமே வந்து என்ன சார்ந்தது, நான் எடுத்த முடிவு தான். அதனால் எது சொன்னாலும் என்னை பற்றி சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். பொதுவாக எந்த கமெண்ட்டும் போட வேணாம், ஏன்னா சின்ன பசங்க விஷயம், அவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க. அதனால் கமெண்ட் போடுறப்ப கொஞ்சம் நாகரீகமாக போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் கரெக்டுன்னு நான் நம்புகிறேன். ஸோ மொதல் கதை வந்து என்ன சொல்ல யாருன்னா இனாஸ். ஸோ இது எங்கள் ஏரியா பையன். நீ என்ன படிச்சுட்டு இருக்க? உனக்கு இந்த மைக் இருக்குது, நீ ஏன் சொல்லு.
என் பேர் வந்து இனாஸ். நான் வந்து அஞ்சாவது படிக்கிறேன். என் ஸ்கூல் நேம் வந்து Y M C A nursery and primary school. இப்போ நான் சொல்கிற போகிற கதை பேர் வந்து எறும்பும் புறாவும். ஏ ஒரு ஒரு ஊரில் ஒரு எறும்பு ஒரு எறும்பு இருந்துச்சாம். அதுக்கு ரொம்ப தாகம் எடுத்து தாகம் எடுக்குதுன்ட்டு பக்கத்தில் உள்ள ஆறுக்கு போய் தண்ணி குடிக்க போச்சாம். அப்போ தண்ணி குடிக்க போகும்போது தெரியாமல் அதில் இது த தவழ்ந்து விழுந்துருச்சாம். அப்போ வந்து ஒரு புறா பார்த்தோன்னே இது இதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், குச்சி எடுத்து போடலான்ட்டு ஒரு குச்சி எடுத்து போட்டாங்களாம் போட்டுச்சாம். அப்போ அந்த புறா நம்மளுக்கு அந்த எறும்பு வந்து சொல்லிச்சாம், இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க நம்ம இது பண்ணிடணுன்ட்டு ஏறிடுச்சாம். இது அசையாமல் ஏறிட்டோன்னே ஏறிட்டோன்னே thanks சொல்லிடுச்சாம். மட்டும் ஒரு நாள் வந்து புறா வந்து மேலே பறந்துட்டு இருந்துச்சாம். அப்போ வந்து வேட்டையன் வந்து அந்த புறாவை இது பண்ணலான்ட்டு இது வேட்டையாடலான்ட்டு வந்து இது புல்லட்டு எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக இருக்கும் போது ஒரு அந்த எறும்பு தண்ணியில் வந்துச்சு. அந்த எறும்பு வந்து பார்த்து பார்த்தோன்னே இதை சுட போகிறாங்க, இது நம்ம காப்பாற்றணுன்ட்டு பார்த்தோன்னே அந்த வேட்டையன் காலில் போய் கடிச்சிச்சான் நறுக்குன்ட்டு. அந்த வேட்டையனும் ப இது காலை உதறன்ட்டு ட்ரி ட்ரிபிளை சுட்டுட்டு இது இது குண்டு வேற எங்கேயோ போக பட பறந்து தப்பிச்சு போயிடுச்சு.
ஸோ இந்த கதையிலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட?
இது மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்மளுக்கும் ஹெல்ப் ஹெல்ப் பண்ணவங்களுக்கும் பண்ணணும்.
Okay, super. So அடுத்த கதை, அடுத்து என்ன கதை சொல்ல போகிற?
அடுத்த கதை.
சரி விடு.
இல்லை பரவாயில்ல, அடுத்து அடுத்து ஏதோ ஒரு நாலு கதை சொன்னீங்க, சொல்லு என்ன கதை சொல்ல போகிற அடுத்து? பரவாயில்ல, ஃப்ரீயாக போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. நீ இதெல்லாம் பண்ணாத, அப்படியே ஃப்ரீயாக போகட்டும், ஜாலியாக போகட்டும். இது வந்து ரொம்ப ஸ்கிரிப்டடாலாம் இல்லைல்ல.
மறந்துட்டேன்.
வேறு கதை? சரி, உனக்கு ஏதோ இது படிச்சுட்டு வந்த கதை தானே, படிக்காமல் ஏதோ ஒரு கதை தெரியும் நீ, அது அது என்ன கதை
ஆ, அவன் தான் சொன்னான்.
சொல்லு, யோசிச்சு சொல்லு. ஸோ ஆக்சுவலாக வந்து இவனுக்கு இந்த புக்கு தான் கொடுத்துருந்தோம், ஈசாப் நீதி கதைகள்னு சொல்லிட்டு. அவன் இந்த புக்கை வாசிச்சு தான் வந்து இப்போ மொதல் கதை சொல்லிட்டான். இப்போ ரெண்டாவது கதை சொல்ல போகிறான். ஆ, எந்த கதை? அந்த கதையோட டைட்டில் என்னன்னு சொல்லு.
பொன்முட்டைய பொன்முட்டை முட்டை வாத்து.
பொன்முட்டா? ஓகே சொல்லு.
ஒரு ஊரில் ஒரு வாத்தும் ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு வந்தாங்களாம்.
ம்,
அந்த மனுஷன் ஒரு எப்போ தான் இந்த இந்த வாத்து முட்டை போடுன்னு காத்துட்டே இருந்தான். அவர் நினச்ச மாதிரியே ஒரு நாள் வந்து ஒரு முட் ஒரு இது அந்த வாத்து முட்டை போட்டுச்சாம். அதுவும் எல் ரெண்டு மூணு முட்டை போட்டுச்சாம். அது ரெண்டு மூணு ரெண்டு முட்டையில் இது சாதா முட்டையா, ஒரு முட்டை மட்டும் இது தங்க முட்டை, அந்த முட்டையாம். அப்போ என்ன பண்ணார், இது இது நல்லா இருக்கும், இது வயிற்றுல அறுத்து பார்த்தா இது நிறையா முட்டை இருக்கும், இதை நம்ம அறுத்து பார்த்து அறுத்துடலான்ட்டு வச்சு அறுத்துட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லை. அவங்க இது முட்டையும் இல்லையா, அதுலேருந்து அந்த இதுவும் செத்து இறந்துடுச்சாம்.
வாத்து வாத்து இறந்து போயிடுச்சான்.
ஆ,
ஓகே, இந்த கதை என்ன சொல்ல வரேன் இந்த கதையை சொல்லிட்டு?
நேர்மை நேர்மை செஞ்சால் எல்லாமே ஒன்றா.
இல்லையே, பேராசை.
பேராசை பெரு நஷ்டம்.
ம், மறந்துட்டான்.
பழைய ஃபர்ஸ்ட் சொன்ன
ஓகே ஃபைன், இந்த கதை உனக்கு புரிஞ்சிருச்சுல்ல, பேராசை பெரு நஷ்டம்னு சொல்லிட்டு.
ஆ
ஆ கரெக்டாக.
ஆ
அடுத்து வேறு ஏதாவது கதை வச்சிருக்கியா?
ம்
ஆ, அவ்வளோதானா?
ஆ ஆ
போதுமா, முடிச்சிடலாமா? ஓகே thanks. நீ வா.
இன்னும் படிச்சிட்டானா?
இப்போ வந்து இனாஸ் வந்து கதை சொல்லி முடிச்சிட்டான். ஆக்சுவலாக நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணோன்னே எதுவுமே வந்து கேள்வியே கேட்காம எங்கள் இடத்துக்கு வந்து கதை சொல்கிறதுக்காக வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு வாசிக்கிறதுக்கு வந்து ஒரு புக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பிளான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த புக்கு வந்து எலியின் பாஸ்வேர்டு, எஸ் ராமகிருஷ்ணன் எழுதினது. இது பெரம்பலூர் புக் ஃபெஸ்டிவலில் போய் அவர்கிட்ட வந்து நான் சைன் வாங்கினது. இது இது விலைலாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான், அது பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இது நான் ஒரு சைன் வாங்கி நான் ரொம்ப ஞாபகமாக வச்சுருந்தேன். இது வந்து இவன் மொத மொதல் கதை சொன்னனால இந்த புக்கை வந்து இனாஸுக்கு வந்து வாசிக்க கொடுக்கலான்னு ஒரு பிளான். ஓகே நாஸ், நீ நல்லபடியாக வாசித்து அடுத்து இதை பற்றி நீ ஒரு கதை சொல்கிற, ஓகேவா?
thank you.
ஆ ஓகேவா? சூப்பர், நல்லா வரணும். ஆ அடுத்தடுத்து புக்கு படிச்சுட்டு எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வந்துடணும். ஆ அடுத்து திருப்பி இந்த மாதிரி வீடியோ வீடியோ பண்ணலாம்ல?
Ah
ம் okay, thanks thanks சொல்லிடு.
thank you thank you.
இவன் இவன் உனக்கு என்ன புக்கு வேணுவா? ஆ கட் பண்ணிடு. ஓகே தானே?
முதல்ல எப்படி பேசணும்?
சும்மா ஜாலியாக பேசு, ஒன்றும் ரொம்ப ரிஸ்க்.
வா, என்னோட பேர் யாசு. நான் இந்த ஸ்கூல்ல இத்தனை இத்தனாவது படிக்கிறேன். என்னோட வயசு இத்தனை. மூணே விஷயம் தான்.
அப்புறம் நீ என்ன படித்து என்ன ஆக போகிற அதையும் சொல்லிடு.
நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரில.
தெரியலையா? சரி, இப்போதைக்கு டக்குன்னு யோசி, என்ன ஆகணும்னு உனக்கு ஆசை டக்குன்னு.
ஒரு ஆசை இருக்கும்.
டாக்டர்.
ஆ பரவாயில்ல சொல்லு, பரவாயில்ல, ஜாலியாக சொல்லு.
டாக்டர். அதை போடா, தூக்கி குப்பையில போடுறா.
ரைட்.
சரி.